ஒவ்வொரு விஷயங்களையும் கவனத்தில் கொண்டு இந்த பட்ஜெட்டை அறிவித்திருக்கின்றார்கள். அதாவது விவசாய பொருட்களை பதப்படுத்தி சந்தையில் கொண்டு வருவதற்கு பதப்படுத்தி அந்த விலை நிர்ணயம் செய்து அந்த விவசாயிகளுக்கான விலையை இருப்பதால் அவர்களுக்கென்று அந்த உற்பத்திக்கான மானியங்களும் இந்த பட்ஜெட் விவசாய அழிவுக்கு ஒரு இன்சூரன்ஸ், அதாவது அந்த இன்சூரன்ஸ் கொடுத்து அதற்கும் காப்பீடு நிலைகுலைய செய்து அவர்களை நிலைகுலைய செய்து அவர்கள் பேசாத அளவிற்கு அவர்களுடைய பேச்சு இருக்கும். அவர்கள் இந்த பட்ஜெட் விளக்க கூட்டத்தில் சற்று நேரத்தில் உரையாற்றுவார்கள். எனது இந்த உரையினை
நிகழ்ச்சியை சிறப்பாக ஏற்பாடு செய்வதற்கு முழு மூச்சாக உழைத்த அருமை அண்ணன் மாவட்டத்தினுடைய பொதுச் செயலாளர் அருள்காந்தி அவர்களே, மரியாதைக்குரிய பிரதமர் மூன்றாவது முறையாக வெற்றி பெறுவதற்கான வெற்றி விழாவும் இந்த பகுதியிலே, இந்த சட்டமன்ற தொகுதியிலே மட்டும் 57,000 வாக்குகளை அள்ளி தந்து அனைவரும் உழைக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு வர இருக்கின்ற நம்முடைய மாநிலத்தினுடைய பொதுச் செயலாளர் அவருடைய பேச்சுக்கு வழிவிட்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம் உங்கள் அனைவரும்.
வெற்றி விழா மற்றும் நன்றி அறிவிப்பு விழா மற்றும் 2024 பட்ஜெட் விளக்க பொதுக்கூட்டத்திற்கு சிறப்பு விருந்தினராக இந்த ஆவரைகுளம் மண்ணிலே இந்த மண்ணிற்கு பெருமை.
முதலிடத்தில் வெற்றி பெற்று எம்பி ஆனவர், அவர் பெயர் கூட இந்த தொகுதி மக்களுக்கு தெரியவில்லை. ஆனால் இரண்டாம் இடத்தில் வெற்றி பெற்ற கட்சி முதலாவதாக வந்து மக்களுக்கு நன்றி சொல்ல வந்திருக்கிறது என்றால் பாரதிய ஜனதா கட்சி வித்தியாசமான கட்சி தான். தேர்தலில் தான் இரண்டாம் இடம், நன்றி சொல்வதில் முதலிடமாக வந்திருக்கிறோம் என்பதை இந்த ஆவரை குளத்தில் இருந்து நான் பதிவு செய்கின்றேன். நன்றி சொல்வதற்கே முதலாவதாக வருகிற பாரதிய ஜனதா கட்சியை இந்த நாடாளுமன்றத்தில் வெற்றி பெற வைத்து பண்ணையார் நயினார் அவர்களை பாராளுமன்றத்திற்கு அனுப்பிச்சிருந்தா இந்த தொகுதி அப்படியே சொர்க்க பூமியாக மாற்றி காட்டியிருப்பார் அவர். அறிகுறிதான் இந்த ஆவரை குளம். நான் கூட கேட்டேன், ராதாபுரம் தொகுதியில நான் கேள்விப்படாத ஒரு ஊரா இருக்குங்க ஆவரை குளம். வாழ்க்கையை பார்த்தா தான் அது எப்படி இருந்தது, இன்னைக்கு எப்படி இருக்கிறது என்பது தெரியும். நீங்கள் காமராஜர் ஐயா அவர்களை பற்றி சில கருத்துக்களை சொல்லணும். எங்க அப்பா காமராஜருடைய பக்தர். எங்க வீட்டுல எங்க அப்பாவுக்கு அரசியலே பிடிக்காது. ஆனாலும் எங்க வீட்டுல காமராஜர் படம் மாத்திரம் வச்சிருப்பார் 1975 வரைக்கும்.
பெருந்தலைவர் காமராஜர் இறந்த போது எங்க வீட்டுல 3 நாள் சமையல் இல்லை, சாப்பாடு இல்லை. நாங்கெல்லாம் குழந்தைகளாக இருக்கும்போது எங்க அப்பா சொல்லி சொல்லி வளர்ப்பாரு. அவர்லாம் இருந்ததுனால தாண்டா நீங்களாம் படிச்சிருக்கீங்கன்னு சொல்லி சொல்லி வளர்த்ததுதான் எங்க குடும்பத்துல. அதனால காமராஜர் அவர்கள் மீது இருக்கிற மரியாதை எங்களுக்கு சிறு வயதிலேயே உண்டு. அவரை வர்ணிக்கிறாரு கண்ணதாசன். பொன்னை நாடார், பொருளை நாடார், பெற்ற அன்னையையும் நாடார், சொத்து சுகம் நாடார், நாட்டொன்றின் நலத்தையே நாடுகின்ற இந்த நாடார இந்த தேசம் நாட வேண்டும் என்று கண்ணதாசனுடைய ஒரு பாட்டு இருக்கு. அந்த காலத்துல எழுதின பாட்டு, அது அப்படியே நினைவில் இருக்கு. அப்படி பெருந்தலைவரது புகழ் பாடும் இந்த தொகுதியில உங்கள் முன்னால பேசுறதுல நான் மகிழ்ச்சி அடைகின்றேன். தமிழ்நாடு முழுக்க எல்லா இடங்களிலும் நன்றி அறிவிப்பு கூட்டம் நடந்து கொண்டிருக்கிறது. இந்த கூட்டத்துல இந்த மேடையில நின்று மாவட்ட தலைவர் சார்பாக, இந்த வேட்பாளர் ஐயா நயினார் அவர்கள் சார்பாக நான் உங்களுக்கு மறுபடியும் ஒரு வாக்குறுதியை கொடுக்கிறேன். தேர்தல் நேரத்தில் பிஜேபி கட்சிக்காரங்கெல்லாம் உங்களை வந்து பார்த்து நாங்கள் வெற்றி பெற்றால் இதையெல்லாம் செய்வோம்னு பல இடங்கள்ல தேர்தல் வாக்குறுதி கொடுத்துதான் உங்ககிட்ட ஓட்டு கேட்டிருப்பாங்க. உண்மைதானே? வாக்குறுதி கொடுத்தாங்களா இல்லையா? இப்போதும் சொல்கிறோம், இந்த தேர்தலில் வெற்றி பெறாவிட்டாலும் கொடுத்த வாக்குறுதியெல்லாம் நிறைவேற்ற போகிற கட்சி பாரதிய ஜனதா கட்சி தான் என்று இந்த மேடையில சொல்றோம். அத்துணை வாக்குறுதிகளையும் நிறைவேற்ற முடியும். ஏன்னா ஜெயிச்சிட்டு போனவர் பார்லிமெண்ட் கேன்டீன்ல போண்டா வடை தாங்க சாப்பிட போறாரு. வேற எதுவும் அவர் செய்யறதுக்கு துப்பு இல்லாத கட்சி காங்கிரஸ் கட்சி. எதுவும் செய்ய லாயக்கில்லாத கட்சி ஒரு காங்கிரஸ் கட்சி. அந்த கட்சியை இங்கிருந்து நாம நாடாளுமன்றத்துக்கு அனுப்பிச்சிருக்கோம். எதுவும் செய்ய போறதில்லை. மத்தியில ஆட்சி செய்கிறவர் ஐயா நரேந்திர மோடி என்ற காரணத்தினால பிஜேபியினுடைய தலைவர்கள் சொல்லும் போதுதான் இந்த தொகுதிக்கான நல்லது நடக்கும், வாக்குறுதிகள் நிறைவேற்றப்படும் என்பதையும் நான் இந்த கூட்டத்தில் பதிவு செய்ய விரும்புகிறேன். ஒன்று விடாமல் அத்தனையும் நிறைவேற்றுவதற்கு என்னவெல்லாம் முயற்சி செய்வோமோ அதையெல்லாம் பாரதிய ஜனதா கட்சி செய்யும் என்ற உத்தரவாதத்தை இங்கே நான் தருகின்றேன். வெற்றி பெற்றாங்க, நல்ல ஆட்சி செய்யவில்லை திமுக காங்கிரஸ். அவர்களுக்கு நல்ல ஆட்சினா என்னன்னு தெரியாது, மக்களை பத்தி அவங்களுக்கு எந்த கவலையும் இல்லை. ஆனாலும் கூட எப்படி வெற்றி பெறுகிறார்கள், என்ன நம்பிக்கைன்னா ஒரே ஒரு நம்பிக்கை தான். கடைசி தேர்தல் நேரத்துல வந்து கவர்ல பணத்தை வச்சு கொடுத்தா ஓட்டு போட்டுற போறோம்ன்ற ஒரு நம்பிக்கை தான். அப்போ கவர்ல அமௌண்ட் வச்சு கொடுத்தா கவர்மெண்ட் நாம தான் ஃபார்ம் பண்ணிடலாம் நினைச்சு ஓட்டு போடுறானே, இந்த ஊழலை எதிர்ப்பதற்கு தான் இன்னைக்கு பாரதிய ஜனதா கட்சி தமிழகத்தின் அரசியல் களத்தில் முனைந்து கொண்டு வரிந்து கொண்டு நிற்கிறது என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். திமுகவுக்கு இந்த மேடையிலிருந்தே நான் கேட்டுக்கொள்கிறேன், சொல்லிக் கொள்கிறேன், தமிழ்நாடுன்றது ஒரு மாநிலம் இந்தியாவில்.
ஒரு மாநிலத்தை ஆட்சி செய்கிற கட்சிகளுக்கே இவ்வளவு தேர்தலை சந்திக்கிறதுக்கு இத்தனை ஆயிரம் கோடி ரூபாய் உங்களுக்கு பணம் இருக்கும்னா, இந்தியாவில 15 மாநிலங்கள் ஆள்ற பாரதிய ஜனதா கட்சி பணத்தை செலவழித்தால் எத்தனை ஆயிரம் கோடி செலவழிக்க முடியும்? நாங்க பணம் செலவழிச்சுதான் ஆட்சியை பிடிக்கிறோம், ஆட்சியை தக்க வைக்கிறோம் முடிவு பண்ணிட்டா எத்தனை ஆயிரம் கோடி ரூபாய் நாங்க செலவழிக்க முடியும்? நீயாவது நோட்டை கேட்டு வாங்குறடா, நோட்டை அடிக்கிறதே நாங்க தான். தெரிஞ்சுக்கோ, நாசிக்ல ரிசர்வ் பேங்க் இந்தியாவுல நோட்டை அடிக்கிறதே நாங்க தான். அப்போ ஓட்டுக்கு பணம் கொடுக்கணும்னு பிஜேபி நினைத்தால், மத்திய அரசாங்கம் நினைத்தால் எத்தனை ஆயிரம் கோடி கொடுக்க முடியும்? ஆனால் ஏன் அப்படி கொடுக்கவில்லை? ஏன் வாக்காளருடைய வாக்குச்சீட்டை விலைக்கு பேசவில்லை? இந்த வாக்குச்சீட்டு என்பது மிகவும் புனிதமானது. இது எப்படி நிற்கும்? ஏன் இதை வாக்காளர்களுக்கு நாம சீட்டு கொடுக்கலன்னா, ஒரு வாக்காளர் அடையாள அட்டையை பார்த்த மாத்திரத்துலக்கா அதுல வாக்காளருடைய புகைப்படம் இருக்கு, அவருடைய முகவரி இருக்கு. இதுதான் நம்ம எல்லாருக்கும் தெரியுது, மற்ற கட்சிக்காரனுக்கு தெரியுது. ஆனா ஒவ்வொரு வாக்கு சீட்டையும் வாக்காளர் அடையாள அட்டையும் பார்க்கிறப்ப பிஜேபி காரனுக்கு அதுல யாருடைய போட்டோ இருக்குன்னு தெரியல. அந்த வாக்காளருடைய அடையாள அட்டைக்கு பின்னால நேதாஜி சுபாஷ் சந்திர போஸோட படம் தெரியுது, பெருந்தலைவர் காமராஜரோட படம் தெரியுது, கப்பலோட்டிய தமிழன் வ.உ. சிதம்பரம் பிள்ளையோட படம் தெரியுது, பகத்சிங் படம், வாஞ்சிநாதன் படம், ஐயா பசும்பொன் தேவர் படம் தெரியுது. இவ்வளவு தியாகிகளும் உழைச்சு உழைச்சு ரத்தம் சிந்தி வேர்வை சிந்தி பெற்றுத்தந்த இந்த ஜனநாயகம், இந்த சுதந்திரம், அவங்க கொடுத்த இந்த வாக்குச்சீட்டு இது விற்பனை பொருள் இல்லடான்னு நாம திமுகக்கு சவால் விட்டு சொல்லிக் கொள்கிறோம். எத்தனை தேர்தல் வந்தாலும் உன் பணபலம் நிற்காதே. அடுத்த ராதாபுரம் சட்டமன்ற தேர்தலில் அப்பாவுக்கு டெபாசிட் காலின்ற நிலையை நாம உருவாக்கும். நீங்க வேணா சபாநாயகரா இருக்கலாம், நீங்க சொல்றதை கேட்டு சட்டமன்றத்துல எந்திரினா எந்திரிக்கலாம், உட்காருனா உட்காரலாம். ஆனால் இந்த ராதாபுரத்து வாக்காளர்கள் அதற்கெல்லாம் அடிமைப்பட்டவர்கள் இல்லை. அப்பாவுக்கு டெபாசிட் காலி என்ற நிலையை இந்த ராதாபுரம் சட்டமன்றம் உருவாக்கும். இன்னைக்கு வெற்றி பெற்ற கட்சிக்கும் இரண்டாம் இடத்துல உள்ள பிஜேபிக்கும் வெறும் 15,000 ஓட்டு தான் வித்தியாசம். 15,000 ஓட்டு வித்தியாசத்தை போற போக்குல எங்க மாவட்ட தலைவர் அடிச்சு தூள் கிளப்பிட்டு போக போறாரு. உங்களுக்கு டெபாசிட் போக போகிறது என்பதை மறுபடியும் நாம் ஒரு உறுதிமொழியாக நாம் எடுத்துக்கொள்வோம். அந்த வெறி இல்லைன்னா நமக்கு வெற்றி கிடைக்காது. வெற்றிக்கும் இடையில ஒரு வார்த்தை தான் வித்தியாசம், ஒரு எழுத்து தான் வித்தியாசம், வார்த்தை இல்லை, ஒரு எழுத்து தான் வித்தியாசம். என்ன ஒரு ஆணவம், என்ன ஒரு கொழுப்பு. நரேந்திர மோடி அவர்களை பற்றிலாம் எதிர்த்து பேசுறதுக்கு உதயநிதி ஸ்டாலின் பேசுறார் நரேந்திர மோடி எதிர்த்து. அந்த திமுக குடும்பம் என்னவெல்லாம் தியாகம் செய்தது தெரியுமா அப்படின்னு அந்த கட்சியில பேசுறான். மிசாவில ஜெயில இருந்தாங்க. மிசாவில ஜெயில ஸ்டாலின் மட்டுமாக இருந்தாரு? நூத்துக்கணக்கான திமுக குடும்பம் எல்லாம் ஜெயில தான் இருந்தாங்க. இந்த குடும்பம் இந்த கட்சிக்காக என்ன தியாகம் செய்தது தெரியுமா? என்ன தியாகம் பண்ணாரு உதயநிதி? நயன்தாராவோட டூயட் பண்ணார் சினிமால, சந்தானத்தோட காமெடி பண்ணாரு. இது தியாகமா?
இதை விட இந்த கட்சிக்காக கஷ்டப்பட்டவன், ரத்தம் சிந்தினவன், போலீஸ்ல அடி வாங்கினவன், பொய் வழக்குகளை சந்திச்சவன் திமுக இல்லையா? இன்னைக்கு எல்லா இடத்துலயும் வாரிசு அரசியலை புகுத்திட்டாங்க. ஒரு காலத்துல கருணாநிதி உயிரோடு இருக்கிறப்ப கழகம் ஒரு குடும்பம், கழகம் ஒரு குடும்பம்னு சொல்லிட்டே போயிருந்தார் இந்த கழடு. இப்பதான் தெரியுது கழகம் ஒரு குடும்பம் இல்லைங்க, அந்த குடும்பம் தான் கழகமே. முழுக்க திமுக தான், அந்த கருணாநிதி குடும்பம் தான் திமுக கட்சியாக மாறிவிட்டது. அந்த அளவுக்கு அவங்க கிட்ட பண பலம் இருக்கு, அந்த அளவுக்கு அவங்க கிட்ட அதிகார பலம் இருக்கு. அதனாலதான் அவங்க நம்ம ஓட்டெல்லாம் விலை பேசுறாங்க. இது நமது பணம் தான் தெரியாமலே நம்ம அவங்களை ஓட்டு போடுறோம். இதுதான் அடுத்த கொடுமை. நம்மகிட்ட உள்ள பிரச்சனை அதுதான். இது நம்ம பணம், நம்ம வரி பணம், நாம கட்டுற பணத்தை எடுத்து தான் நமக்கு ஓட்டு போடுறதுக்கு பணம் கொடுக்குறான். ஒருத்தன் நாய் வளர்த்தானா, இந்த கதை கேளுங்க. நாய் வளர்த்தானா, நாய் ரொம்ப பலவீனமா இருந்துச்சு. வெட்டினரி டாக்டர்கிட்ட கூட்டிட்டு போனான். டாக்டர் சொன்னாரு, நாய்க்கு சூப்பு கொடுப்பா, அப்போதான் நாய் பொழைக்கும் அப்படின்னாரு. இவனுக்கு நாய்க்கு சூப்பு கொடுக்கறதுக்கெல்லாம் பணம் இல்லை, வசதி இல்லை, என்னையா செய்யணும்னா எனக்கு தெரியாதுப்பா, சூப்பு கொடுத்தா நாய் பொழைக்கும், இல்லைன்னா நீ பார்த்துக்கோன்னு அனுப்பிச்சிட்டாரு.
எடுக்கணுமா?
வீட்டுக்கு வந்தான், சோகமா நாயவே பார்த்துட்டு இருந்தான். அந்த நாய் வாழை அப்படியே ஆட்டிக்கிட்டே இருந்தது.
நீ போ, நான் எடுத்துறேன்.
இந்த நாயே சாக போகுது, இதுக்கு எதுக்கு வாழு?
ரெண்டு பேரும் நின்ன மாதிரி இருக்கும்.
கத்திரிக்கோலை எடுத்துட்டு வந்தான். டக்குன்னு வாழை வெட்டினான். வெட்டின வாழை எடுத்து சூப் போட்டு நாய்க்கே கொடுத்துட்டான். இப்ப நாய்க்கு பின்னால வாழை வெட்டின இடத்துல ரத்தம் போயிட்டு இருக்கு, ஆனா முன்னால சூப்பு டேஸ்டா இருக்கு, அதை அந்த நாய் சாப்பிட்டுட்டு இருக்கு. ஆனா நம்ம வாழை வெட்டி தாண்டா நமக்கு சூப்பு தர்றான் அந்த திருட்டு பையன்றது அந்த நாய்க்கு தெரியல. இப்ப நான் Rama Seenivasan இந்த மேடையில் நிக்கிறேன். நான் என்னத்தான் சொல்லிக்கணும், உங்களை சொல்லக்கூடாது. நான் என்னத்தான் சொல்லிக்கணும், ஏன் உன் வாழை வெட்டி தாண்டா எனக்கு சூப்பு தர்றான்னு இந்த நாய்க்கு தெரியலங்க. என்னைக்கு இந்த நாய்க்கு தெரியுதோ அன்னைக்கு அது சூப்பு தராது, அவனை பாய்ச்சி கடிச்சு குதறி போடுமா இல்லையா அந்த நாய். ஏன்னா என் வாழை வெட்டி எனக்கு சூப்பு தருவியா அப்படின்னு. அப்படி திமுகவை பார்த்து மக்கள் கடித்து குதற போகிற நாட்கள் வெகு தொலைவில் இல்லை. அந்த நாய் கடிக்கும். எத்தனை நாளைக்கு ஏமாறுவான்? எலெக்ஷன் முடிஞ்சதுக்கு அப்புறம் நம்ம அக்கா ரேஷன் கடைக்கு போகுது, 1 கிலோ ஜீனி வாங்குது. எவ்வளவுக்கா இருக்கு? 1 கிலோ ஜீனி வாங்கினா எவ்வளவுக்கா இருக்கு ரேஷன் கடையில? எவ்வளவு இருக்கு? 900மா 3/4 கிலோவா? யாராவது ஒரு அக்கா சொல்லுங்க. 800 கிராம் தான் இருக்கு. மிச்சம் 200 கிராம் எங்க தம்பின்னு கேக்குது. அக்கா அன்னைக்கு ஓட்டு போட 500 ரூபா கொடுத்தோம்லக்கா, அதுல சரியா போச்சு, கழிச்சுக்கா. அக்கா ஆஸ்பத்திரிக்கு போகுது, பிள்ளைக்கு உடம்பு சரியில்லை, வீட்டுக்காருக்கு உடம்பு சரியில்லைன்னு ஆஸ்பத்திரிக்கு போகுது. கவர்மெண்ட் ஆஸ்பத்திரிக்கு போனா அங்க ஒரு டப்பா வச்சிருக்கான். அந்த டப்பாவில எல்லா மாத்திரையும் ஒரே டப்பாவில தான் போட்டு வச்சிருக்கான். நீ தலைவலினாலும் அதுக்குள்ள கையை விட்டு 2 மாத்திரை தருவான். எனக்கு வயிறு சரியில்லைன்னாலும் அதுல இருந்து 2 மாத்திரை தருவான். எனக்கு கால் வலினாலும் கொடுப்பான். எனக்கு கிட்னியே ஃபெயிலியர்னாலும் அதுல இருந்து 2 மாத்திரை எடுத்து கையில கொடுத்து அனுப்பிச்சிருவான், சரியா போகும். நான் அதை தானா ஆனான்னு வேற எழுதியிருப்பான். நம்ம நினைக்கிறோம் அது தமிழ்நாடு அரசுன்னு நினைக்கிறோம். இல்ல, அவனே எழுதியிருக்கான், தரமானது அல்ல அப்படின்னு அவனே எழுதியிருக்கான்.
அந்த மாத்திரை கொடுப்பான். மருந்து இல்ல, மாத்திரை இல்ல, ஊசி இல்ல, டாக்டர் இல்ல, நர்ஸ் இல்ல. என்னப்பா இப்படி வச்சிருக்கிற ஆஸ்பத்திரி? அக்கா அன்னைக்கு 500 ரூபாய் வாங்கினே இல்லக்கா, இதெல்லாம் கேட்காதுக்கா. ஏப்பா எங்க ரோடே குப்பையா இருக்கப்பா, குப்பையா அள்ளுறது ஒருத்தர் வர்றது இல்லையப்பா. அக்கா கவுன்சிலர் ஓட்டு போடுற காசு கொடுத்து தானக்கா கவுன்சிலர் ஆனே. அன்னைக்கு மட்டும் வக்கனையா கேட்டு வாங்கினா 500 வேணும் 1000 வேணும்னு எனக்கு எவ்வளவு கொடுப்பேன்னு கேட்டா அது பிறகு குப்பையா தான் இருக்கும். பாரு என்ன பண்றது, நானு அந்த காசை தான் கொடுத்து அந்த டெண்டர்ல இருந்து அடிச்சு வச்சிருக்கேன் சொல்லுவானா இல்லையா? பாருங்க, நான் அன்னைக்கு மதுரையில இருந்து கிளம்புனேங்க. நீங்க நம்ப மாட்டீங்க, 2.5 மணி நேரத்துல மதுரையில இருந்து உங்க ஆவரை குளத்துக்கு நான் வந்துட்டேன். ஏன்னா அது நரேந்திர மோடி போட்ட ரோடு. நீங்க தமிழ்நாடு பூரா எங்கனாலும் பஸ்ல போங்க, கார்ல போங்க, பைக்ல போங்க, சைக்கிள் கூட போங்க, எங்கெல்லாம் ரோடு அகலமா இருக்கோ, வசதியா இருக்கோ, நினைச்ச நேரத்துல போய் சேர முடியுதோ, ஆக்சிடென்ட் இல்லாம வண்டிக்கு எந்த பஞ்சர் ஆகாம போக முடியுதோ, அதெல்லாம் எங்க ஐயா நரேந்திர மோடி போட்ட ரோடு. எங்கெல்லாம் ரோடு குண்டு குழியுமா இருக்கோ, டொங்கு டொங்குன்னு போறோமோ, நீங்களும் உங்க வீட்டுக்காரன் விழுந்து விழுந்து எந்திரிச்சு போறீங்களோ, வண்டி பஞ்சர் ஆகுதோ, அதெல்லாம் எங்க ஐயா ஸ்டாலின் போட்ட ரோடுங்க. நீங்க தமிழ்நாடு பூரா அதான் நிலைமை. ஸ்டாலின் போட்ட ரோடு எப்படி இருக்கோ, நரேந்திர மோடி போட்ட ரோடு எப்படி இருக்குன்னு பாருங்க. பள்ளிக்கூடத்தை போய் பாருங்க, கேவி கேந்திரிய வித்யாலயா ஸ்கூல் எப்படி இருக்குன்னு போய் பாருங்க. உங்க மாவட்டத்தில் ஒரு கேவி ஸ்கூல் இருக்கும். இங்க கவர்மெண்ட் போர்டு ஹை ஸ்கூல் எப்படி இருக்குன்னு பாருங்க. போர்டு இல்ல, வாத்தியார் இல்ல, பிளாக் போர்டு இல்ல. பையன் வந்தான்னா பின்னால உட்காந்துட்டு என்ன செல்போனை பாக்குறானா, கஞ்சாவை கசக்கிட்டு இருக்கானான்னு தெரியல. வாத்தியார் ஏதாவது கேட்டாருன்னா சுத்தியலால மண்டையை உடைச்சிட்டு அவன் பாட்டு ஜாலியா போயிட்டு இருக்கான். இதை கல்வி அமைச்சர் சொன்னா ஸ்டூடெண்ட்ஸ் அப்படித்தான் இருப்பாங்க, வாத்தியார் கொஞ்சம் சகிச்சுக்கங்க அப்படிங்கிறது. மண்டை உடையிறது எப்படி சகிச்சுக்கிறது? மண்டை உடைஞ்சு ரத்தம் போயிட்டு இருக்குங்க, இதை நீங்கள் கொஞ்சம் அனுசரித்து தான் போக வேண்டும் மாணவர்கள். என்ன அப்போ தமிழ்நாட்டுல சட்டம் ஒழுங்கு தெருவுல மாத்திரம் கெட்டுக்கல, பள்ளிக்கூடத்தோட நிலைமை அப்படித்தான் இருக்கு. வாத்தியார மண்டை உடைக்கிறான். முன்னால வாத்தியார அடிச்சிருவாரோன்னு நம்ம காலத்துல எல்லாம் பயந்துகிட்டே பள்ளிக்கூடம் போவோம். ஹோம்ஒர்க் எழுதலையே, நேத்து பள்ளிக்கூடம். தமிழ்நாட்டினுடைய எல்லா மாவட்டங்களுக்கும் நான் போறப்ப நான் பார்ப்பதெல்லாம் ஹிந்து பக்தியை பார்க்கிறேன். கோயில் கட்டுறான், கும்பாபிஷேகம் பண்றான், பாத யாத்திரை போறான், நெத்தில விபூதி வச்சுக்கிறான், குங்குமம் வச்சுக்கிறான். ஹிந்து பக்தி எல்லா இடத்துலயும் இருக்கு. ஆனால் திருநெல்வேலி, கன்னியாகுமரி வரும்போதுதான் இந்து பக்தி மாத்திரமல்ல, இந்து சக்தி இருக்கிற ஒரு மாவட்டமாக நான் இந்த மாவட்டத்தை பார்க்கிறேன். இங்க பக்தியும் இருக்கு, சக்தியும் இருக்கு. ஹிந்து வாக்கு வங்கி உருவாகி இருக்கு. இங்க இந்து வாக்கு வங்கி உருவான இந்த இடத்துல நாம் வெற்றி பெற முடியாது என்றால் வேற எங்கே வெற்றி பெற முடியும்? அந்த நிலையை நோக்கி நாம் நகர்த்தி கொண்டே போகணும். அதனால இந்த தேர்தல் நன்றி அறிவிப்பு இதோட அந்த பிரச்சனை முடிஞ்சிருச்சுன்னு நினைக்காது. இப்பதான் நமக்கு விஷயமே ஆரம்பிக்கும், அந்த அளவுக்கு ஆரம்பிக்கும். பல இடங்கள்ல பெண்கள் சொல்றாங்க, சகோதரிகள்லாம், எங்களுக்கு மாசம் 1000 ரூபாய் தர்றாரு எங்க ஐயா ஸ்டாலின் அப்படி. இங்கே நிறைய பேர் அக்காலாம் 1000 ரூபாய் வாங்குறீங்கல்ல, வாங்குறீங்க.
ஐயா சொன்னார், ஸ்டாலின் 1000 ரூபாய் கொடுக்கணும் பெண்களுக்கெல்லாம். அப்ப சீஃப் செக்ரட்டரி, பினான்ஸ் செக்ரட்டரி, நிதி செயலாளர்லாம் வந்து ஐயா கொடுக்க முடியாது ஐயா, தமிழ்நாடு அரசாங்க பட்ஜெட் திவால் ஆயிடும், கஜானா காலி ஆயிடும், இப்படி கோடிக்கணக்கில் பெண்களுக்கெல்லாம் 1000 1000 மாசம் மாசம் கொடுத்துக்கிட்டு இருந்தா அரசாங்கத்திட்ட பணம் இல்லை, அதெல்லாம் கொடுக்க முடியாது. அப்ப ஸ்டாலின் சிரிச்சா, என்னையா விவரம் தெரியாம இருக்கீங்க, 1000 ரூபாய் நான் விவரம் இல்லாம கொடுன்னு சொல்லுவேனா? அப்பா என்னையா திட்டம் வச்சிருக்கிறீங்க, நீ அக்காவுக்கு 1000 ரூபாய் குடியா, மச்சான்ட்ட 10,000 ரூபாய் நான் வாங்கிடுவேன், எப்படி கலெக்ஷன் பண்ண எனக்கு தெரியுமியா, நீ அக்காட்ட 1000 ரூபாய் கொடு, இந்தாக்கா நீ 1000 ரூபாய் வச்சுக்கக்கா, அப்புறம் உங்க வீட்டுக்கார்ட்ட எப்படி 10,000 வாங்குறது எனக்கு தெரியும்டா, ஒரு ரோடெல்லாம் டாஸ்மாக் கடை வச்சிருக்கேன், ஒரு நாளைக்கு குறைஞ்சது 300-400 ரூபாய் குடிப்பேன், பயவில்லை 10,000 ரூபாய் குடிச்சு அழிச்சிருவாண்டா குடும்பத்தை, நீ 1000 ரூபாய் கொடு, நான் 10,000 வாங்குறேன். இதை நான் குமாரபாளையத்துல ஒரு பொதுக்கூட்டம் அல்ல, இந்த பொதுக்கூட்டத்துல மாத்திரம் அல்ல, இதை கேட்டுக்கொண்டிருக்கிற தமிழக வாக்காளருக்கு பெண்களுக்கு கேட்கிறேன், மாசம் 1000 ரூபாய் பணம் வேணுமா, தமிழ்நாட்டுல டாஸ்மாக மூட வேணுமான்னு கேட்டா நீங்க என்ன பதில் சொல்லுவீங்க? பெண்கள் சொல்லுங்க, என்ன சொல்லுவீங்க நீங்க? 1000 ரூபாய் வேணுமா, டாஸ்மாக மூடணுமா? 1000 ரூபாய் வேணுமா, மின் கட்டணத்தை குறைக்கணுமா? முந்தா நாள் நான் திண்டிவனம் கூட்டத்துல பேசிட்டு இறங்குற நூற்றுக்கணக்கான பெண்கள் என்னை சூழ்ந்துட்டாங்க. எல்லாம் சாதாரண கிராமப்புற பெண்கள், ஏழை விவசாய தொழிலாளர்கள், விவசாய கூலிகள். அவங்க எங்களுக்கு 1000 ரூபாய் வேணாங்க, நாங்க கேட்கவே இல்லைங்க, அந்த 1000 ரூபாய் எங்களுக்கு வேண்டாம், கரண்ட் பில்லை குறைக்க சொல்லு, டாஸ்மாக குறைக்க சொல்லு. இதுதான் இன்னைக்கு அவங்களுடைய பெரிய பிரச்சனையா இருக்கு. எது ஆட்சி, எது ஆட்சி? ஒரு தடவை நிறைய நரேந்திர மோடிட்ட கேக்குறாங்க, தண்ணீர் வருவதை விரும்பாத ஒருவன் தான் ஆட்சியாளன் நரேந்திர மோடி சொல்றாருன்னா எப்படிப்பட்ட பிரதமர் நமக்கு? இதுல நம்ம இந்த ஜென்மத்துல நமக்கு கிடைச்ச பாக்கியம் நரேந்திர மோடின்னு ஒருத்தர் நமக்கு பிரதமரா கிடைச்சிருக்காரு, நமக்கு கிடைச்ச பாக்கியம். அதனாலதான் அப்படிப்பட்ட ஆட்சி இருக்கு. அதனாலதான் அவருக்கு மற்றவங்களோட ஸ்வச் பாரத் திட்டத்துல ஒவ்வொரு வீட்டுக்கும் டாய்லெட் இருக்கணும்னு அவரால் நினைக்க முடியும். பிரதமர் மோடி ஐயா என்ன சொல்றாரு? சின்ன வயதுல எங்க கிராமத்துல பக்கத்து வீட்டு அக்கா பாம்பு கடிச்சு இறந்து போச்சு. என்னன்னு ஊரே கூடி போச்சு. ஒண்ணும் இல்ல, காலையில விடியறதுக்குள்ள இருட்டுல அவங்க காலை கடன்களுக்காக ஊருக்கு வெளியில போனாங்க. முள் புதர் பக்கம் பாம்பு கடிச்சிருச்சு. இது என்னையா ஒரு மனிதனுடைய அடிப்படை தேவை ஒரு டாய்லெட். அது இல்லாத காரணத்தினால பாம்பு கடிச்சு இறக்குற அளவுக்கு அவங்க ஒரு தேசத்துல ஒரு நிலைமை இருக்கிறது. என்ன கொடுமை இது! குழந்தைங்களாம் அனாதையா போச்சு, தாய் இல்லாத பிள்ளைகளா. ஏன்னா அந்த பெண்களுக்கான ஒரு கட்டாயம் அது. என் கையில வரும் அத்தனை வீட்டுக்கும் நான் டாய்லெட் கொடுக்கறது எனது லட்சியமாக நான் வச்சிருப்பேன். இது என் பெண்களின் கண்ணியத்தை காப்பாற்றுவதற்காக. அவங்க அம்மா விறகு சுமந்து வருவாங்களாம்.
நரேந்திர மோடி வந்ததுக்கு அப்புறம் தான் இந்த 10-11 வருஷத்துல இலவச வீடு என்றால் அந்த வீட்டின் பெண்ணின் பெயரில் தான் வீடு கொடுக்கணும், ஆம்பளை பேர்ல கிடையாதுன்னு முடிவெடுத்தது நரேந்திர மோடி தான். ஏன்னா அவன் மறுநாள் டாஸ்மாகில் அடமானம் வச்சுட்டு போயிடுவான், எங்கே வித்துட்டு போவான்னு தெரியாது. 2 தடவை சீட்டு விளையாடினா 3வது நாள் வீடு காணாம போயிடும். ஆனா அந்த பெண்ணின்ட்ட வீடு இருந்தா அவளுக்கு 2.5 லட்சம் ரூபாய்க்கு அந்த வீடு தனக்கு சொந்தமாக ஒரு வீடு கிடைச்சா அவளுக்கு லைஃப் லாங் எம்பவர்மெண்டா இருக்கும். அப்படி அந்த பெண்ணை அதிகாரப்படுத்தணும், எம்பவர் பண்ணணும் அப்படின்றதுக்காக அந்த பெண்ணுக்கான ஒரு வசதியை, ஒரு நலத்திட்டத்தை இந்த மாதிரி சொல்லிக்கிட்டே போறாங்க. நரேந்திர மோடியினுடைய ஒட்டுமொத்த திட்டங்களுமே பெண்களை மையப்படுத்தினதுதான், பெண்களுக்கான நலவாழ்வு தான். இதற்காக தான் அவர் வாழ்ந்து கொண்டிருக்கிறார், ஆட்சி செய்து கொண்டிருக்கிறார். அவருக்குன்னு ஒன்றும் இல்லை, குடும்பம் இல்லை, குட்டி இல்லை, அம்மா அப்பா இல்லை. மோடி கூட பிறந்த அண்ணன் தம்பி எல்லாம் மதுரைக்கு அவங்க அண்ணன் வந்திருந்தார், பார்த்தோம். சும்மா சாதாரணமா ஜவுளி கடை வச்சிருக்கிற ஒரு மார்வாடி பாய் மாதிரி இருக்கிறார், மார்வாடி மாதிரி இருக்கிறார். அவர் பாட்டு ஒரு மருமகனை பார்த்துருங்கன்றான். மகனை பார்க்கணும், மருமகனை பார்க்கணும், அக்காவை பார்க்கணும், அத்தாக்கு பண்ண ஐயாவை பார்க்க முடியும். எத்தனை அதிகார மையங்கள் தமிழ்நாடு அரசியல், எத்தனை மையங்கள், அதிகார மையங்கள். யாரை போய் பார்த்தாலும், எந்த அமைச்சரை போய் பார்த்தாலும் ஒரு அளவுக்கு தான் அந்த அமைச்சர் பேசுவார். அப்புறம் அதை தாண்டி கொஞ்சம் போற மாதிரி தெரிஞ்சுன்னா நீங்க எதுக்கும் மாப்பிள்ளையை பார்த்துருங்க, மாப்பிள்ளையை பார்த்துருங்க. ஏன் பயம்? மாப்பிள்ளையை பார்த்தா தான் எல்லாம் நடக்கும். இவர் கையில ஒண்ணும் இல்லை, பப்பு இல்லை. இப்படி ஒரு ஆட்சி, நிறைய அதிகார மையங்களை வைத்துக் கொண்டு நடக்கிற ஆட்சிக்கும், பெற்ற தாயாக இருந்தாலும் பெருந்தலைவர் காமராஜர் போல பக்கத்தில் வைத்துக் கொள்ளாத நரேந்திர மோடிக்கும் எவ்வளவு வித்தியாசம் இருக்குன்னு நீங்க புரிஞ்சுக்கணும். காமராஜர் அப்படிதான் முதலமைச்சராக இருக்கிறப்ப அம்மா அப்பா சித்தப்பன் பெரியப்பன் மாமன் யாரும் முதலமைச்சர் பக்கத்துல போகவே முடியாது. கேள்விப்பட்டிருப்பீங்க நல்லா. அதேதான் இன்னைக்கு ஐயா மோடி, யாரும் பக்கத்திலே போக முடியாது. சொந்தம் பந்தம்லாம் சொல்லிட்டு போக முடியாது. ஏதாவது வேலை இருந்தா வா, இல்லைன்னா நீ பாட்டு உன் வீட்டுல இரு, என்னைக்கோ ஒரு நாள் ஒரு வீட்டு விசேஷத்துக்கு நான் வருவேன், அவ்வளவுதான். அம்மாவை பார்க்க வருஷத்துக்கு ஒரு தடவை வருவார். அந்த அம்மாவும் காலமாயிட்டாங்க. இப்போ 100 வயசு வாழ்ந்து காலமானாங்க. அப்படி ஒரு நேர்மையான ஒரு ஆட்சியை அமைத்திருக்கிற அந்த பக்குவம் இருக்கு. அதனாலதான் மூன்றாவது முறையும் நரேந்திர மோடி தான் எங்களுக்கு பிரதமராக வர வேண்டும் என்று இந்திய ஜனநாயகம் வாக்களித்திருக்கு. இந்த வருஷம் உலகத்துல பல நாட்டுல தேர்தல் நடக்குது. இந்த 2024 ஏற்கனவே இங்கிலாந்துல தேர்தல் முடிஞ்சிருச்சு. என்ன அப்படி நிற்பாங்க, இவர் இப்படிதான் நிற்பாரு. ஒரு 3/4 அடி உயரம் குறைஞ்சிரும், சிலருக்கு 1.5 அடி குறைஞ்சிரும். இப்படிதான் பிரதமர் ஏர்போர்ட்ல விமானத்திலிருந்து இறங்கி வருவார். நம்மால் 20 பேர் நிற்பான் வரவேற்கிறது. பிரதமர் அப்படியே சிங்கம் மாதிரி வந்து அப்படி ஜம்முன்னு நிற்பாரு. நம்மால் அப்படி உயரத்துடன் அதே மரியாதையுடன் அதே கம்பீரத்துடன் நிற்பானே நம்ம தொண்டை. மறுநாள் டிபியில் வைப்பான். அப்ப இந்த போகாதவன மரியாதைங்க காலில் விடுறதா.
ஒருத்தரை பார்த்தோன்னே இப்படி 1.75 அடி உயரம் குறைக்கிறதா? இப்படி யோகா இந்த யோகா அந்த யோகா மாதிரி நீட்டி நெளிக்கிறதா? இல்ல, கம்பீரமா சுயமரியாதையோட பிஜேபி கட்சி மாத்திரம் தாங்க உங்கள் உயரத்தை ஒரு அங்குலம் கூட குறைத்துக் கொள்ள தேவையில்லாத ஒரே கட்சி பாரதிய ஜனதா. குறைச்சிக்காத, ஒரு சென்டிமீட்டர் கூட குறைச்சிக்காத, கம்பீரமா இரு, நிமிந்துரு. தலைவர்களும் அதான் விரும்புறாங்க, நீ நிமிர்ந்து நில்லு, யாருக்கு குறையும்? I am second to none, நான் யாருக்கு இரண்டாம் தரமானவன் அல்ல. அந்த கம்பீரம், அந்த மிடுக்கு இந்த கட்சி தான் இருக்கு. இதுதான் உண்மையான சுயமரியாதை கட்சி, இதுதான் உண்மையான தன்மான கட்சி. கையில காலில் விழுந்துடுறது, டேபிளுக்கு அடியில போய் கால் இருக்கான்னு தேடி பாக்குறது இல்லையா? ஏன் சிரிக்கிறீங்கன்னு தெரியல எனக்கு. டேபிளுக்கு அடியில போய் தேடி பார்த்துட்டு வெளியில வந்து 5 வருஷம் கழிச்சு வீரம் பேசுறது, ஏ நான் யார் தெரியுமா, யார் தெரியுமா தெரியும்பா, நீ உள்ள நுழைஞ்ச டேபிள்ல தேடினிய இருக்கிறாரா Rama Seenivasan. ஏய் நீ எல்லாம் எனக்கு ஒரு ஆளா, அவர் சொல்றார். என் பேரை சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை, நீ எல்லாம் எனக்கு ஒரு ஆளா, கட்சியை காணாம போகும்னு சொன்னியாம. நாங்கெல்லாம் 2 கோடி மக்களை கொண்ட கட்சி, நாங்கெல்லாம் எப்படி கட்சி வளர்த்துருக்கோன்னு தெரியுமா அப்படின்னாரு. கூட்டத்தில் ஒருத்தன் சொன்னா, டேபிளுக்கு அடியில போய் கட்சி வளர்த்தீங்களா அது மாதிரியா. அதனால இந்த மாதிரி சவடாலாம் நமக்கு வேண்டாம். நாம வெற்றி பெறுவோம் என்பதை தீர்மானித்து நாம் வெற்றி அடைவோம். பட்ஜெட் இவங்கெல்லாம் தமிழ்நாட்டுக்காகவே வாழ்றாங்களாமா, தமிழ் மூச்சாமா, தமிழன் பேச்சாமா, தமிழ்நாடு தான் எல்லாமா. அதை வந்து நம்ம மரியாதைக்குரிய நிதியமைச்சர் சொல்லலையா நிர்மலா மேடம், அதனால இது தமிழ்நாட்டுக்கு எதிரான பட்ஜெட்டா. நான் கேட்கிறேன், உங்க மாநில பட்ஜெட்டை இங்க நிதியமைச்சர் வாசிக்கிறார் ஐயா, அதுல என்ன கன்னியாகுமரி மாவட்டம் சொல்றீங்களா? ஒவ்வொரு தடவையும் திருநெல்வேலி மாவட்டம் சொல்றீங்களா? தூத்துக்குடின்னு சொல்றீங்களா? மவனை திமுக காரர்களை எச்சரிக்கிற, அடுத்த பட்ஜெட்ல மாத்திரம் நீ திருநெல்வேலின்ற பேரை சொல்லாம நீ பட்ஜெட்டை தாக்கல் பண்ண. ஏன்னா எல்லா மாநிலத்தோட பேரையும் சொல்றதான் பட்ஜெட்டா? கேரளா பேர் கூட சொல்லல, கர்நாடகா பேரை சொல்லல, ஒரிசா பேர் சொல்லல, எந்த மாநிலம் சொன்னோம்? ஆந்திராவும் பீகாரும் சொன்னோமா? அது ஏன் சொன்னோம்னு பின்னால வர்றேன். அதனால என்ன, 48 லட்சம் கோடி பட்ஜெட்டுங்க, 41,000 கோடி ஆந்திராக்கும் பீகாருக்கும் கொடுத்திருக்கோம். 0.75%. 100 ரூபாயில 75 பைசா அந்த ரெண்டும் சேர்ந்த, மிச்சம் 99 ரூபாய் 25 பைசா எல்லா மாநிலத்துக்கும் தானே. தமிழ்நாட்டுக்கு வராதா? கேரளாக்கு வராதா? கேரளாக்காரன் ஒன்னும் கேரளான்ற பேரை சொல்லவில்லைன்னு அங்க ஒன்னும் ஆவேசமா போர்க்கொடி தூக்கலையே.
அவனுக்கு வயநாடு பார்க்கவே சரியா இருக்கு. நம்ம ஊர்ல ஒரு உடன்பிறப்பு சொல்றான், இந்த கேரளாக்கார ஆட்சி பண்ணி பிரயோஜனமே இல்லை, இந்த மாதிரி மலைச்சரிவு எல்லாம் தமிழ்நாட்டுல வருமாங்கன்னு கேட்கறான். ஏண்டான்னு, இங்க மழையே இருக்காதுல்ல, பிறகு எப்படி மலைச்சரிவு? எத்தனை மழை பெய்யட்டும் மலைச்சரிவே வராது, நிலச்சரிவே தமிழ்நாட்டுல நிலச்சரிவே வராதுன்றான். திமுக ஆட்சியில் இருக்கிற வரைக்கும் நிலச்சரிவே கிடையாது. ஏன் மழை இருந்தா நாங்க அதுக்கு முன்னாலே காலி பண்ணிடுவோம். அதை தாண்டி ஏதாவது மணல் கொட்டினா கூட அடுத்த நிமிஷமே புணம் இருக்க புணத்தை அள்ளுறோமோ இல்லையா, மணல் அள்ளிட்டு போயிடுவோமா இல்லையா? எப்படி இங்க மலைச்சரிவு வரும்னு கேக்குறான். கேரளா கூட மதுரையில் நடந்த பொதுக்கூட்டத்தில் சொன்ன தமிழ் தாய் வாழ்த்து பாடுறோம், நீராரும் கடல் உடுத்த நிலமடந்தைக்கு எழிலொழுகும் பாடுறோம். அதுல பாடுறோம்ல, தெக்கணமும் அதில் சிறந்த திராவிடநல் திருநாடும் அத்திலக வாசனை போல் அனைத்துலகம் இன்பமுரண் பாடுறோம்ல தமிழ்தாய் வாழ்த்து. இப்ப நான் கேட்கிறேன், தமிழ்தாய் வாழ்த்துல தமிழ்நாடு இருக்கா? நாம அன்றாடம் பாடுகிற எல்லா நிகழ்ச்சியிலும் பாடுகிற தமிழ்தாய் வாழ்த்துல தமிழ்நாடு என்ற பெயர் இருக்கிறதா? வெளிப்படையான கேள்வி திமுக சவால். திராவிட நாடு திருநாடும் தானே சொல்ற, திராவிட நாடு எங்க இருக்குப்பா சொல்லு? இந்தியாவோட அரசியல் மேப், பொலிட்டிக்கல் மேப் எடுத்துட்டு வா. உனக்கு தான் தெரியாது ஆரம்ப பாடம், அதை எடுத்து பாரு. பொலிட்டிக்கல் மேப்ல கேரளா இருக்கு, தமிழ்நாடு இருக்கு, புதுச்சேரி இருக்கு, கர்நாடகா இருக்கு, திரிபுரா இருக்கு, அஸ்ஸாம் இருக்கு, குஜராத் இருக்கு. எங்கடா இருக்கு திராவிடம் இருக்கு? எங்கேயுமே இல்லையே. ஆனா நீ திராவிட நாடு திருநாடு தானே சொல்ற, தமிழ்நாடுன்ற வார்த்தை இல்லையே. நீ சொல்ற தமிழ்தாய் வாழ்த்துல தமிழ்நாடுன்ற பேரே இருக்காது. பட்ஜெட்ல மாத்திரம் தமிழ்நாடு இல்லைன்னா தமிழ்நாட்டுக்கு எதிரா? என்ன முரண்பாடு இது? அப்ப ஏன் தமிழ்தாய் வாழ்த்துல தமிழ்நாடுன்ற பேர் ஏன் இடம் பெறவில்லை? ஏற்கனவே தமிழ்தாய் வாழ்த்தை நீங்க வெட்டி ஒட்டி வரிகள் எல்லாம் நீக்கி தானே கொண்டு வந்தீங்க. அதுல தமிழ்நாடுன்ற வார்த்தையை நீங்க சேர்த்தே கொண்டு வந்திருக்கலாமே, ஏன் செய்யல? தேசிய கீதத்துல பாரத பாக்கிய விதாத்தான்னு பாரத நாட்டினுடைய பேரை சொல்றோமே, தமிழ்நாடுன்னு பேரை பட்ஜெட்ல சொல்லவில்லை என்பதற்காக நீ என்ன குதி குதிப்பீங்க? ஆந்திரா நேற்று வரைக்கும் ஒன்னா இருந்துச்சுங்க, சென்னை மாகாணம்னு. இன்னொரு 5 நிமிஷம் முடிச்சிருவேன். ஒன்னா இருந்தது. அப்புறம் என்ன பண்ணா, தமிழ்நாடு ஆந்திரான்னு ரெண்டா பிரிச்சான். அப்படி பிரிக்கிறப்ப சென்னை தான் தலைநகரமா இருந்துச்சு. அந்த சென்னை தமிழ்நாடோட வந்துருச்சு. நம்மளும் வேணும்னு மதராஸ் மனதே அப்படின்னு ஃபைட் பண்ணி மெட்ராஸை நமக்கு வாங்கிட்டோம். அப்ப ஆந்திராக்காரனுக்கு தலைநகரம்னு இல்லாம போச்சு. மாநிலத்தை கொடுத்துட்டோம், தலைநகரம் இல்லை. அதனால அவன் என்ன பண்றான், ஒரு 10-50 வருஷம் அவன் கஷ்டப்பட்டு அவன் பட்ஜெட் போட்டு அவன் டாக்ஸ் போட்டு ஹைதராபாத் அப்படின்னு ஒரு தலைநகரத்தை உருவாக்குறான் ஆந்திராக்காரன்.
ஹைதராபாத் ஆந்திராவின் தலைநகரம். இப்போ அந்த ஆந்திராவை ரெண்டா பிரிக்கிறான், தெலுங்கானா ஆந்திரான்னு. தெலுங்கானா தனியா மாநிலம்னு பிரிச்சாச்சு. இப்ப இந்த ஹைதராபாத் எங்கே போச்சுங்க? ஹைதராபாத் எங்கே போச்சு? தெலுங்கானாவோட போயிடுச்சு. இப்ப மறுபடியும் ஆந்திராக்காரனுக்கு தலைநகரம் இல்லை, லேது, கேபிட்டல் காது. அப்போ இந்த 50 ஆண்டுகளில் 2 முறை ஆந்திர மக்கள் தங்கள் தலைநகரத்தை இழந்திருக்கிறார்கள். அதனாலதான் அந்த ஸ்டேட் ரீஆர்கனைசேஷன் ஆக்ட்னு ஒண்ணு வந்திருக்கு சட்டம். அதுல என்ன சொல்லுது? எப்போது ஆந்திரா பிரிக்கப்பட்டதோ அப்போது ஆந்திராவின் தலைநகரை உருவாக்குவதற்கு மத்திய அரசாங்கம் முழுமையான நிதி உதவி செய்யணும், பட்ஜெட் அலோகேஷன் பண்ணணும்னு அந்த சட்டத்துல இருக்கு. அந்த சட்டத்தின் அடிப்படையில தான் 2 மாநிலமா பிரிஞ்சோம். அப்புறம் ஏங்க அந்த 5 வருஷமா அதை செய்யல? அங்கே ஒரு லூசு சிஎம் இருந்துச்சு, ஜெகன்மோகன் ரெட்டின்னு. அது காங்கிரஸ்ல இருந்து வந்த லூசு அது. அவ ஐயா அவ தாத்தாலாம். அது என்ன செஞ்சுச்சு? நான் 5 தலைநகரம் வைப்பேன், நீதித்துறைக்கு ஒரு தலைநகரம், நிதித்துறைக்கு ஒரு தலைநகரம், நிர்வாகத்துக்கு ஒரு தலைநகரம், இப்படி குழப்பம் பண்ணி மத்திய அரசு தர வேண்டிய நிதியை பாழாக்கிடுச்சு. இன்னைக்குதான் சந்திரபாபு நாயுடு முதலமைச்சராக வந்து முதல் முறையாக எங்களுக்கு தர வேண்டிய நிதியை நீங்கள் கொடுத்தால் நாங்கள் தலைநகரை உருவாக்குவோம் என்று சொல்லி இருக்கிறார். தாய் மனதுடன் ஐயா மோடி அவர்கள் அதற்கு 15,000 கோடி ரூபாய் அந்த சட்டத்தில் இருக்கிறபடி கொடுத்திருக்கிறார். அவ்வளவுதான். பீகார்ல வெள்ளத்தடுப்புக்கும் இன்ஃப்ராஸ்ட்ரக்சருக்கும் 26,000 கோடி கொடுத்திருக்கோம். அவ்வளவு ஃபிளட் கண்ட்ரோல், அவ்வளவு இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் தேவைப்படுது, அதனால கொடுக்கிறோம். ஒண்ணு பிஜேபி ஆட்சி செய்கிற மாநிலங்கள் இருக்கு, குஜராத் இருக்கு, மகாராஷ்டிரா இருக்கு, ஹரியானா இருக்கு, கோவா இருக்கு, அஸ்ஸாம் இருக்கு, இங்கெல்லாம் ஒண்ணு அள்ளி தட்டல. தேவையின் அடிப்படையில் நாம் கொடுப்பதை இவர்கள்.